இங்கே இருக்கக்கூடிய அரசியலுக்கும் கலைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தூரம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அன்பு மட்டும்தான் மனித குலத்தின் மீது, மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் அன்பும் மட்டும்தான் இந்த சமூகத்தை, இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக லலித் கலா அகாடமிக்கு வந்திருக்கேன். ஆனால் லலித் கலா அகாடமி வந்து நிரம்பி வழிஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. ஒரு 10 பேர் இருக்கிறதே பெரிய விஷயம். இது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நீலம் பண்பாட்டு மையம் வந்து உருவாக்கி இருக்கிறது என்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது. ஏன்னா நமக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நாம் கலைகளும் நம்முடைய அரசியலும் வந்து ஒரு ஒரு ஒருமித்த பயணத்தை வந்து மேற்கொள்றதில்லை. இங்கே இருக்கக்கூடிய அரசியலுக்கும் கலைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தூரம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதனாலேயே வந்து அந்த அரசியலில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், சில நிறைய விஷயங்கள் வந்து பேசாத சில விஷயங்கள் அது வந்து கீழே போய் மக்கள்கிட்ட சேர முடியாத ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து இன்னைக்கு உடைக்கக்கூடிய ஒரு இடமாக இன்னைக்கு இந்த அரங்கம் மாறி இருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதை விட மகிழ்ச்சி இவ்வளவு மீடியாவை இங்கே பார்க்குறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. ஏன்னா பொதுவாக ஆர்ட் அப்படின்னு வரும்பொழுது அதிகமாக கண்டுகொள்ளப்படாத ஒன்று தமிழ்நாட்டில் ஓவியக்கலை. அதில் இவ்வளோ பேர் வந்து அங்கே இங்கே இருக்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. எல்லாமே வந்து அது கோபத்தோடு வந்தால் கூட அது ஒரு அன்பிலிருந்து திளைத்து வரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. மனித நேயத்திலிருந்து பிரவாகமாக வரக்கூடிய ஒரு விஷயமாக எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்க வேண்டும். எல்லாருக்கும் இந்த சமூகத்திலே ஒரு இடம், உரிமை, எல்லாருடைய கதைகளுக்கு, எல்லாருடைய செய்திகளுக்கு இந்த சமூகத்திலே ஒரு மரியாதையான பார்வை, அதற்கான இடம், இதெல்லாம் இருக்கணும், அது வந்து மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதில் அது இயற்கை மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பா காதலாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்முடைய பழமையான விஷயங்களில் வந்து அதை பாதுகாக்கணும்னு அவர் நினைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கலை வடிவங்கள், அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை, அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், இது அத்தனையுமே வந்து நம்முடைய வாழ்க்கை உடைய சாரம் அதில் இருக்குது. அதை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் வெறுப்பையும் காழ்ப்பையும் உமிழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை வந்து அவ்வளவு ஒரு வெறுக்கக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நாம் தினம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இந்த அன்பை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு கலைஞன் பயணம் செய்வது அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகளுக்கான பயணமாக அது இருப்பது. அதிலிருந்து இன்னைக்கு இத்தனை ஆர்டிஸ்ட் அவருடைய அன்பிலிருந்து கிட்டத்தட்ட வந்து அந்த அன்புங்கிறது வந்து ஒரு கரு வந்து உள்வாங்கி வைத்துக்கொண்டு அதை டெலிவர் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ இத்தனை குழந்தைகளை அவர் பெற்றெடுப்பது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. நான் இங்கே வந்த உடனே சில நேரங்களில் வந்து நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கலை ஆர்ட் ஒர்க்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னு வரப்போ நம்மளை இன்னும் பதட்டத்துக்குள்ளாக்கும் அது. இங்கே ஜான்சன் அவருடைய ஒரு படம் இருந்தது. அதில் வந்து அம்பேத்கருடைய படமும் சுற்றி வந்து காவி நிறத்தால் ஆன தேள்களும் வந்து சுற்றி இருந்தது. அந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு திருப்பி ஒரு பெரிய பதட்டம் த்துக்குள்ளே நான் போயிட்டேன். அதுதான் ரஞ்சித் கிட்டேயும் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா அம்பேத்கருக்கான இடம், அந்த நம்மளுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கான அந்த ஸ்பேஸ், இது எல்லாமே சுருங்கி வந்து வேற ஒன்று வந்து நம்மளை வந்து குறுக்கிக்கிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அன்பு மட்டும்தான் மனித குலத்தின் மீது, மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் அன்பும் மட்டும்தான் இந்த சமூகத்தை, இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதுதான் அந்த போராட்டத்தையும் இல்லைன்னா சக மனிதன் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு தான் வந்து ஒரு போராட்டத்தையோ நாளைக்கு எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த தைரியத்தையும் தரக்கூடிய ஒன்றாக அது மட்டுமே இருக்கும். அந்த தைரியத்தை தொடர்ந்து அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கக்கூடிய ஓவியர் சந்துரு போன்றவர்கள் வந்து இந்த சமூகத்தில் இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஐகான்ஸாக இன்னைக்கு இருக்காங்க. ஸோ அவரை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொள்வது வந்து இந்த சமூகத்தை கொண்டாடக்கூடிய, இந்த சமூக மாற்றத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. அதில் நானும் இருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அதுக்கு என் ரஞ்சித்துக்கும் ரேவதிக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.